மக்களே, ரெண்டு கை பத்தலைங்க, இன்னும் ஒரு ரெண்டு கையும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் கூட்டி கொடுத்துருந்தா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் போல் இருக்குது. இப்போதைக்கு அவ்வளோ டைட்டாக ஒர்க்கு போயிட்டுருக்கு. Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கும் அன்புக்கும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து அக்கா உங்கள் ஓவர் கோட்டு நல்லா இருக்குதுக்கா, இது எங்கே வாங்குனீங்க, லிங்க் ப்ளீஸ் அப்படின்னீங்க. லிங்க்ல எல்லாம் இது வாங்கலைங்க, இது ஏப்ரன் தான், இது ஓவர் கோட்டு கிடையாது. வித்தியாசமாக இருக்கு இல்லையா, பட்டன் வச்சு பேக்கெட்டெல்லாம் வச்சு. இது வந்து கரூரில் ஒரு டெக்ஸில் வாங்கினேன். எந்த டெக்ஸ்ன்னு நிஜமாலுமே ஞாபகம் இல்லை, சரிங்களா. கரூரில் தான் வந்து பெட்ஷீட்டு, பில்லோ கவர்ஸு, இந்த டேபிள் கவர்ஸ், மேட்டு எல்லாமே வருஷம் ஒரு டைம் போய் வாங்கிக்கிறது. அப்படி லாஸ்ட் இயர் நான் போயிட்டு ஒரு லைன் எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய டெக்ஸ் இருக்கும். அப்படி எந்த டெக்ஸில் வாங்கினேன் எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு மூணு ஏப்ரன் வாங்கிட்டு வந்தேன். அக்கா உங்கள் செட்டு ட்ரெஸ் அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கு, எங்கே வாங்கினீங்க? எங்கள் பேண்ட் வந்து அன்லிமிட்டெடில், அதுவும் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கின டாப் ஆர்எம்கேவியில் கலம்கரி காட்டன், இந்த வெயிலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமில் வாங்கினது. அது என்னமோ கான்செப்டாக அப்படி அமைஞ்சிச்சு. ஸ்டாஃப் கூட கேட்டாங்க நல்லாயிருக்கு மேடம் அப்படின்னு. ஏன்னா ராத்திரியில் எண்ணெய் காய்ச்சி காய்ச்சி யாருமே என்னை இந்த கோலத்தில் பார்த்ததில்லை, என் ஹஸ்பண்டு என் பையனை தவிர தவிர அடிக்கடி இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சுற வீடியோலாம் இனிமேல் வராது. அப்படி வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்கள் ஃபீலிங்? இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி செத்துருவிடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கொண்டையை தூக்கி போட்டோமா, நைட்டி சுருட்டி கட்டுனமா, எண்ணெய் காய்ச்சினமான்னு தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் புது யூனிட்டில் எண்ணெய் காய்ச்சிரோம், கொஞ்சம் நீட்டாக இருக்கணுமே, வீடியோ எடுக்கணுமேங்கிறதுக்காக அங்கங்கே கிடந்தது பொறுக்கி பொறுக்கி எடுத்து போட்ட ட்ரெஸ் வந்து இவ்வளோ மேட்சிங்காக ஆனது நானே எதிர்பார்க்காதது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நானும் ரொம்ப ஹாப்பி. ஆயில் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கேன். வெப்சைட் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஷாப் லொக்கேஷன் இருக்குது. குழப்பம் இல்லாமல் பார்த்து தெளிவாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. Stay healthy.